மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தேவன் நம்மோடு கூட சில வார்த்தைகளை இடைப்பட அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நீங்கள் அநேக தோல்விகளின் பாதையிலே நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். அநேக தோல்விகளுடைய பள்ளத்தாக்கிலே நீங்கள் நடந்து வந்திருக்கலாம். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வித்தியாசமாக இருந்திருக்கலாம். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருந்திருக்கலாம். சில சூழ்நிலைகள் நீங்கள் எதிர்பார்த்தது போல இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்றால், நிறைய நேரம் நம்ம அநேக முயற்சிகள் எடுத்து தோற்று போயிருந்திருப்போம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வார்த்தை. என்ன வார்த்தை? குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாயிருக்கும், ஜெயமோ கர்த்தரால் வரும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தோல்விகளுக்கு நடுவிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெறுமையாக இருந்திருக்கலாம், அல்லது ஒன்றுமில்லாமல் போயிருக்கலாம். நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் செயல்படாமல் போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஜெயத்தை நான் தர வல்லமையுடையவராயிருக்கிறேன். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமா இருக்கும், ஆனா ஜெயம் கர்த்தரால் வரும். பாருங்க, யுத்தத்துக்காக குதிரைகளை பயிற்சி வைப்பாங்க. யுத்தத்துல என்னெல்லாம் நடக்குமோ அதையெல்லாம் செய்ய வச்சு பயிற்சி வைப்பாங்க. அது எவ்வளவு பயிற்சிகள் கொடுத்தாலும் குதிரை கையில ஜெயம் கிடையாது. குதிரைக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம், அதனால ஜெயம் வராது. நம்ம இன்னைக்கு நிறைய நேரம் நம்ம அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கிறோம். நம்ம மூளை அளவுல நம்ம யோசிக்கிற லெவல்ல நான் எவ்வளவு படிச்சிருக்கிறேன், எனக்கு ஞானம் இருக்குது, என்னோட எனக்கு திறமை இருக்குது, நான் அதை செஞ்சிருவேன், எனக்கு ஆள் பலம் இருக்குது, எனக்கு அதிகார பலம் இருக்குதுன்னு சொல்லி நம்மை நாமே நம்பிக்கொண்டிருக்கிறோம். நல்லது. ஆனால் அதற்கு மேலே ஒன்றை யோசிக்க வேண்டும். தேவன் ஒருவர் இருக்கிறார். நான் எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகளை வாய்க்க பண்ணுகிறவர் அவர். இன்னைக்கு நம்ம எல்லா காரியத்தையும் சாதிச்சிட முடியாது. அப்படி சாதிக்கிறதா இருந்தா அந்த உலகத்துல எந்த மனுஷனுமே சாக மாட்டாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? ஆமா, டாக்டரேட் முடிச்சிருக்கிறாங்க, எம்டி முடிச்சிருக்கிறாங்க, அவங்க ஏன் சாகணும்? அவங்க மூளையில, அவங்க அவங்க அறிவுல, அவங்க எவ்வளவு படிச்சிருக்கிறாங்க, அந்த படிப்பை வச்சு அந்த மருந்து மாத்திரைகள் அவங்கள காப்பாத்தலையே, ஆனா செத்து போறாங்களே, அது எப்படி? ஞானம் தோற்று போகிறது. இன்னைக்கு பலவான்கள் நல்ல ஆரோக்கியமா இருக்கிறாங்க, டெய்லி எக்ஸசைஸ் பண்றாங்க, நல்ல ஊட்ட சத்துக்கள் எடுத்துக்கொள்கிறாங்க, சாப்பிடுற ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சாப்பிடுறாங்க.
அவங்க உயிரோடையே தானே இருக்கணும். அவங்க எப்படி மரித்து போகிறார்கள்? பலன் தோற்று போகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, திறமை தோற்று போகிறது. ஜெயிச்சவங்க மட்டும்தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? ஜெயிச்சவங்களை ஜெயிக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க வர்றாங்க. திறமையும் தோற்று போகிறது. மனிதனுடைய நினைவுகள் அல்ல, தேவன் ஒரு மனிதனை குறித்து வைத்திருக்கிற நினைவுகளே சித்தமே நிறைவேறும். இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீங்கள் உங்கள் திறமைகளை நம்பாமல், உங்கள் ஞானத்தை நம்பாமல், உங்கள் பலத்தை நம்பாமல், உங்கள் அதிகாரத்தை நம்பாமல் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தரை நம்புங்கள். அதுக்காக இப்படி நம்ம சொல்லிடக்கூடாது, எந்த முயற்சியுமே நீ பண்ண வேண்டாம், நீ படிக்கவே வேண்டாம், கர்த்தர் உன்னை பாஸ் பண்ணி போட்டுருவாருன்னா அது முட்டாள்தனம். நீ உழைக்கவே வேண்டாம், உனக்கு பணத்தை கர்த்தர் தந்துருவாருன்னா அதை விட சோம்பேறித்தனம் வேற எதுவுமே கிடையாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யணும். இங்க அதை தான் சொல்லுது முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல, இருபத்தி ஒன்னாம் அதிகாரத்துல, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும். ஆயத்தம் இருக்க வேண்டும். ஆயத்தம் இல்லாமல் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஜெபிக்காமல் நீங்கள் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. பரிசுத்தமாய் வாழாமல் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. வேதத்தை வாசிக்காமல் தேவனை பற்றி அறிந்து கொள்ள முடியாது. தேவனோடு உறவாடாமல் நீங்கள் அவருடைய இருதயத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா முயற்சிகளும் நீங்கள் பண்ண வேண்டும். அதே நேரத்துல கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஒரு சதவீதம் அல்ல, நூறு சதவீதமும் கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நான் உம்மை சார்ந்து கொள்கிறேன். எனக்கு ஜெயம் உம்மிடத்திலிருந்து வரட்டும், எனக்கு நன்மை உம்மிடத்திலிருந்து வரட்டும், எனக்கு அற்புதம் உம்மிட உம்மிடம் மூலமாக உம்மிடத்திலிருந்து கடந்து வரட்டும் என்று சொல்ல வேண்டும். நான் உங்களை நம்பி இருக்கிற ஆண்டவரே, நான் மனுஷனை அல்ல, என்னுடைய திறமை அல்ல, என்னுடைய அதிகாரத்தை அல்ல, என்னுடைய பணத்தை அல்ல, என்னுடைய சொந்தக்காரர்களை அல்ல, உங்களை நம்பியிருக்கேன்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, இந்த முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல சொல்லப்படுறது போல இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நீதிமொழிகள்ல உங்களுக்கு ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வரும். ரெண்டு விதத்துல இருக்குதுங்க, ரெண்டு விதத்துல இருக்குது. ஜெயம் திறமையினால வர்ற ஜெயம் தக்க வைத்துக் கொள்ள முடியாது. ஆனால் கர்த்தரால் வரக்கூடிய ஜெயத்தை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் உங்களை ஜெயிக்க வைப்பார். எந்த விஷயத்தை தோற்று போயிருக்கீங்க? ஞானத்துல தோற்று போய் உன்னை உங்களை முட்டாள்னு சொல்றாங்களா? நீ ஜெயிக்கவே மாட்ட, உன்னால இனிமே எழும்பவே முடியாதுன்னு சொல்றாங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னாலும் முடியும், அவைகளை நான் உன் மூலமாக செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தராலே ஆகும், கர்த்தராலே ஜெயம் வரும், கர்த்தராலே உங்களுக்கு நன்மை நடக்கும். இன்னைக்கு நீங்க யாரை நம்பிட்டு இருந்தீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா இந்த நாள் முழுவதும் கர்த்தரை நம்பிருங்க. என்ன காரியம் உங்களுக்கு ஜெயமாய் மாற வேண்டும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, இந்த காரியம் இப்படி நடந்தா நல்லா இருக்குமே, இப்படி இருந்தா நல்லா இருக்குமே, இப்படி கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லி எந்த காரியம் உங்கள் பக்கமாக வர வேண்டும் என்று நீங்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவன் எனக்கு நிச்சயமாய் அதை செய்வார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் அதை அப்படியே நிறைவேற்றுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆனால் ஜெயமோ கர்த்தரிடத்திலிருந்து வர வேண்டும். நான் செய்ய வேண்டியவைகளை நான் செய்ய வேண்டும், விளையச் செய்கிறவரோ அவர். நிறைய நேரம் நான் செய்ய வேண்டியவைகளை தவறி போகிறேன். இன்றைக்கு அந்த தவறுதிலிருந்து மீண்டு வந்து நான் செய்ய வேண்டியவைகளை நான் சரியாக செய்து தேவனிடத்திலிருந்து ஜெயத்தை நான் பெற்றுக்கொள்வோமாக. நாள் முழுவதும் உங்கள் சிந்தை, உங்கள் பார்வை, உங்கள் இருதயத்தின் எண்ணங்கள் எல்லாம் கர்த்தரையே சார்ந்திருப்பதாக. ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்கள் நிச்சயமா இன்றைக்கு ஜெயமுள்ள ஒரு மனுஷனாக, மனுஷியாக வாழ்வீர்கள். God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.